அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு சின்ன ஒரு தோப்பு வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம் ஈத்தங்காடு, அரசவளம் எல்லாம் உங்களுக்கு பக்கம்தான். சாந்தபுரம், ஆசாரிப்பள்ளத்துக்கு அடுத்தது தோப்பூர், தோப்பூருக்கு அடுத்தது சாந்தபுரம், சாந்தபுரத்துக்கு அடுத்தது அரசன்வளை. அரசன்வளை பக்கத்தில் இருக்குது. இது உங்களுக்கு வழி. நான் பைக்கு நிற்கிறதெல்லாம் வழி தான். அந்த பக்கம் ரோடு போகுது. ரோடு இதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு கூட வராது உங்களுக்கு. மெயின் ரோடு நம்ம அரசமலை டு வெள்ளிச்சந்தை ரோடு நூறு மீட்ரு கூட வராது. இன்னும் உங்களுக்கு வீடெல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு முப்பத்தி ஏழு சென்ட் இந்த வழியோடு போய் முட்டுற இடம் தான். ஒரு முப்பத்தி ஏழு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த மாவு நிற்கும், பிளாவு நிற்கும், தென்னு தென்னு நிற்குது. மாவு தான் கொஞ்சம் கூடுதலாக நிற்கும். நான் நிற்கிறது அந்த மாவில் நிற்கிறது தான் இந்த பாதை. இது உங்களுக்கு பாதை. ஒரு முப்பத்தி ஏழு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. முப்பத்தி ஏழு சென்ட். அரசமலை வெள்ளிச்சந்தை பக்கம் இடையில ஈத்தங்காடு, ஈத்தங்காட்டில் இருக்குது பார்த்துருங்க. ஆ சரி சரி, இந்த இடம் தான் பார்த்துருங்க. இந்த தோப்பு தான் பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா அந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க.